அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இது நமது முருகன் கோவில் கடற்கரை செல்லும் சாலையில் ஆண்களும் பெண்களும் எவ்வளவு சிரமப்பட்டு இறங்குகிறார்கள் என்று பாருங்கள். அதாவது மூவர் திருச்செந்தூர் கோபுரத்தை கட்டிய சித்தர்கள் மூவர் சமாதி அருகே இந்த கடற்கரைக்கு கீழே இறங்கும் பாதை உள்ளது. எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். எவ்வளவு சிரமப்பட்டு ஆண்களும் பெண்களும் இறங்குகிறார்கள் என்று பாருங்கள். இணை ஆணையர் என்ன இதை பார்த்து கொண்டு தூங்கி கொண்டு தான் இருக்கிறாரா, இல்லை இப்படிதான் மக்கள் வர வேண்டும் என்று இணை ஆணையர் நினைத்து கொண்டிருக்கிறாரா? எவ்வளவு சிரமப்பட்டு இறங்குகிறார்கள், அவரது கண்களுக்கு தெரிகிறதா இல்லையா?
மக்கள் சேவையில் வேல்குமார்.
பாருங்கள், வயதான எவ்வளவு சிரமப்பட்டு இறங்குகிறார்கள் என்று பாருங்கள். இது இல்லை, திருச்செந்தூர் வரும் பக்தர்களுக்கு இதுதான் நிலைமையா? இப்படிதான் வர வேண்டும் என்றும் நேர்த்திக்கடன் எதுவும் உள்ளதா? அன்பார்ந்த முருக பக்தர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நான் திருச்செந்தூரிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த பதிவை பதிவிடுகிறேன். இது திருச்செந்தூர் மூவர் சமாதி அருகில் உள்ள இந்த கடற்கரைக்கு செல்லும் சாலை இப்படி இருக்கிறது. இது இப்போதல்ல, கிட்டத்தட்ட 2 வருடங்களாக இப்படி தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவ்வப்போது ஒவ்வொரு வீடியோக்கள் பதிவிடுகிறோம், பதிவை பதிவிடுகிறோம். உடனடியாக தற்காலிகமாக இதை சரி செய்வார்கள், மண்ணள்ளி வைப்பார்கள், பிறகு அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். இப்பவும் அதே நிலைமைதான். ஆண்களும் பெண்களும் எவ்வளவு சிரமப்பட்டு இறங்குகிறார்கள், ஏறுகிறார்கள் என்று பார்த்து கொள்ளுங்கள். இல்லை, திருச்செந்தூர் வரும் பக்தர்களுக்கு இதுதான் நிலைமையா? இல்லை இப்படித்தான் வர வேண்டும் என்று மதிப்பு கூறி இணை ஆணையர் ஞானசேகரன் அவர்கள் நினைக்கிறாரா? இணை ஆணையர் இப்படித்தான் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாரா? இதற்கு என்றுதான் தீர்வு? உங்களால் முடியவில்லை என்றால் எங்களிடம் சொல்லுங்கள். முருக பக்தர்கள் தயாராக இருக்கிறார்கள். 24 மணி நேரத்தில் அதை சரி செய்ய முடியும். உங்களுக்கு நிரந்தரமாக இதை தீர்வு காண முடியவில்லை என்றால் தற்காலிகமாக மணல் மூட்டை அடுக்கி வைக்கலாம். இல்லை என்றால் 2 படிக்கட்டுகள் வெல்டு வைக்கலாம். இல்லை, பக்தர்கள் இப்படி கீழே விழுந்துதான் வர வேண்டும் என்று இணையாளர் நினைத்து கொண்டிருக்கிறாரா? உடனடியாக சரி செய்யவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாபெரும் போராட்டம் அறிவிக்கப்படும், நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் கவனத்திற்கு இதை கொண்டு செல்கிறோம். உடனடியாக தயவு கூர்ந்து பக்தர்களின் சிரமம் கண்டு அவர்கள் ரொம்ப சிரமப்படுகிறார்கள். இதை உடனடியாக சரி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.